Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.
Tamil Nadu எதிர்க்கட்சி தலைவர் aiadmk பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய டெல்லி பயணம் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழக அரசியலில் மட்டுமல்ல, தமிழ்நாடு சட்டமன்றத்திலையும் கூட இது பேசப்பட்டிருக்கிறது. பேசியவர் தமிழ்நாடு முதலமைச்சர். இந்த தருணத்தில் சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் பேசும்பொழுது முதலமைச்சர் சொன்னார், எதற்காக அவர் போனார் என்பது எங்களுக்கு தெரியும், யாரை பார்க்க போனார் என்று சூசகமாக விமர்சனமும் செய்தார் தமிழ்நாடு முதலமைச்சர். எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளருடைய டெல்லி பயணம் பல வினாக்களை எழுப்பியிருக்கிறது. இதை பற்றி நம்முடைய தகவல்களை பகர நம்முடைய டெல்லி செய்தியாளர் வெங்கடேசன் இணைகிறார். ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் வேலை, அதுவும் தமிழ்நாடு சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் எதிர்க்கட்சி தலைவருடைய பயணம் நிறைய வினாக்களை எழுப்பியிருக்கிறது. What are the inputs you're gathering, sir?
வணக்கம். தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு தேர்தல் நடைபெற ஓராண்டே உள்ள நிலையில் ஆட்சியின் இறுதி ஆண்டு வழக்கமாக அரசியலில் பரப்புரை ஆண்டாகவே அமைகிறது. இந்த வகையில் ஆளும் திமுக அண்மையில் தாக்கல் செய்த அந்த நிதிநிலை அறிக்கையில் பல்வேறு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளையும் ஏற்கனவே அளித்த தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி அரசியல் செய்து வருகிற சூழலில் திமுகவுக்கு எப்போதுமே பிரதானமாக அந்த மொழிப்பற்று மற்றும் தமிழர் நலன் ஆகிய இரண்டு பிரதான விவகாரங்களை திமுக தற்போது எப்போதுமே அரசியல் கூறுகளாக தனது அரசியல் மையத்தில் அது கையில் எடுத்து அரசியல் செய்து வரக்கூடிய சூழலில் குறிப்பாக அதிமுக மீதான பிம்பம், எம்ஜிஆர் மீதான பிம்பம் என்பது அவர் தமிழர் அல்லாத பிம்பம் என்பதை இலங்கை தமிழர் நலனில் அவர் அதை உடைத்தார். மேலும் பிராமணிய பெண் என்ற ஒரு பிம்பத்தை ஜெயலலிதா 69% இடஒதுக்கீட்டின் மூலம் உடைத்தெறிந்தார். இந்நிலையில் தான் இந்த இந்தி மொழி திணிப்பு மற்றும் தமிழர் நலன் பறிக்கும் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரங்களை திமுக தீவிரமாக கையில் எடுத்து தமிழ்நாட்டிலும் நாடாளுமன்றத்திலும் தொடர்ந்து போராடி அரசியல் செய்து வரக்கூடிய சூழலில் அண்மையில் தமிழக முதல்வர் இது தொடர்பாக ஒரு மாநாட்டையும் சென்னையில் கடந்த 22ஆம் தேதி கூட்டி பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினார். அதில் குறிப்பாக மத்திய அரசு மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு மறுவரை முயற்சிக்கும் எதிராக ஒருங்கிணைப்புடன் கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களால் ஒரு மையக்குழு அமைப்பதென்றும் ஒரு ஒற்றுமையான மனுவை பிரதமரிடம் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் சமர்ப்பிப்பதென்றும் முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில்தான் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிரதான மொழி பிரச்சனைகளாக மாற உள்ள இந்தி மொழி திணிப்பு மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை அதிமுக, குறிப்பாக இந்த ஒத்த கருத்துடைய அதிமுக அந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை கையில் எடுத்து திமுகவை முந்திக் கொண்டு அரசியல் சாணக்கியராக தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அதிமுக எம்பிக்களுடன் மத்திய உள்துறை அமைச்சரை இன்று மாலை சந்திக்க உள்ளார். இந்த விவகாரம் தான் தற்போது நமக்கு தேரக்கூடிய பிரத்யேக தகவல்கள். ஏற்கனவே நாட்டின் தலைநகர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மேற்கொண்டுள்ள திடீர் பயணம் தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு அரசியல்.
இந்த சந்திப்புல, இந்த பயணத்துல அவருடைய முக்கியமான சந்திப்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோடு.
அமித்ஷாவுடன் அவர் முக்கியமாக இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வருவதால் அது தொடர்பான ஒரு கோரிக்கை, விரிவான கோரிக்கை மனுவை அதிமுக எம்பிக்களுடன் அவர் சென்று இன்று மாலை சந்தித்து இந்த மறுசீரமைப்பு தொடர்பாக அவர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மனுவை அளிக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது அரசியல் ஏதாவது பேசுமா? ஏற்கனவே அவர் தினத்தந்தி பேப்பருக்கு நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் அதிமுகவுக்காக கதவுகள், கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று மத்திய உள்துறை அமைச்சர் தினத்தந்தி நாளிதழுக்கு பேட்டி அளித்த நிலையில் அந்த கூட்டணி கதவுகள் இன்னும் திறந்துள்ளதா? இரட்டைகளுடனான தாமரை கூட்டணி வரும் சட்டப்பேரவை தேர்தலில் மலருமா என்ற எதிர்பார்ப்பையும் இந்த சந்திப்பு ஏற்படுத்தியுள்ளது அறிகிறது.
ரைட். கடந்த சில வாரங்களாக கூட்டணி பற்றி கேட்கும் பொழுது எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் சொல்லி வரக்கூடிய ஒரு கீ சென்டென்ஸ், எங்களுடைய ஒரே எதிரி திராவிட முன்னேற்றக் கழகம்தான் என்று அவர் தொடர்ந்து சொல்லி வருகிறார். முன்பு பாஜக கூட்டணி பற்றி கேள்வி எழுப்பும் பொழுதெல்லாம் இந்த தேர்தலையும் இல்லை, அடுத்த தேர்தலையும் இல்லை, 2009லயும் இல்லை, 26லயும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்தவர் எங்களுடைய ஒரே பிரதான எதிரி திராவிட முன்னேற்றக் கழகம்தான் என்று தொடர்ந்து சொல்லி வருகிறார். இந்த சூழல்ல டெல்லி பயணம் அவர் மேற்கொண்டிருப்பது பெரிய பரபரப்பை தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்படுத்தியிருக்கிறது.
Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.